எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும்.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புதன்கிழமை அன்று மார்கழி மாதத்தில் தேய்பிறை பிரதோஷமானது வந்திருக்கிறது. அதாவது நாளைய தினம் இந்த அற்புதமான நாளை யாரும் தவற விடாதீர்கள். நாளைய தினம் அதாவது பதினேழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி பிரதோஷம் வந்திருக்கின்றது. அன்று மாலை பிரதோஷ நேரமான நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் நாம் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரத்தை பற்றியும் அந்த மந்திரத்தை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிக மிக எளிமையான வழிபாடாக இது உங்களுக்கு இருக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இது பெரிய மாற்றத்தை நிச்சயம் நிகழ்த்தும். அந்த மாற்றம் உங்களுக்கு பெரிய அளவில் நல்லதை கொடுக்கும். நாளைய தினம் காலையிலிருந்து விரதம் இருப்பவர்களும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். விரதமே இல்லை, எனக்கு இன்று பிரதோஷம் என்று இப்போதுதான் தெரிந்தது என்பவர்களும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மாலை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு செல்லுங்கள். செல்லும்போது சிவனுக்கு வில்வ இலைகளை உங்கள் கைகளால் மாலையாக கட்டி போடுங்கள். உதிரி உதிரியாக இருக்கும் புஷ்பங்களை அப்படியே கொண்டு போய் போட வேண்டாம். மாலையாக உங்கள் கையால் வேண்டுதல் வைத்து தொடுத்து போடக்கூடிய பூக்களுக்கு சக்தி அதிகம். அடுத்து உங்களுக்கு முடிந்த அபிஷேக பொருட்களை சிவனுக்கு வாங்கி கொடுக்கலாம். சிவனுக்கு அபிஷேகம் நடத்தக்கூடிய அந்த சமயத்தில் பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் கோவிலில் ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து கண்களை மூடி சிவபெருமானை மனதில் நினைத்து ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். கண்களை மூடித்தான் அமர்ந்திருப்பீர்கள். ஆனால் அந்த சிவபெருமான் உங்கள் கண்ணுக்குள்ளும் உங்கள் மனதிற்குள்ளும் காட்சி தர வேண்டும். உங்களுடைய எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தி எம்பெருமானின் மீது வைக்க வேண்டும். அந்த நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிக்கும் போது ஏதாவது ஒரு கோரிக்கையை மனதில் நினைத்து வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய கோரிக்கைகளை போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். தற்சமயம் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை? கடன் பிரச்சனை இருக்கிறதா? நல்ல வேலை கிடைக்க வேண்டுமா? நல்ல இடத்தில் திருமணம் நடக்க வேண்டுமா? அல்லது குழந்தை பாக்கியம் வேண்டுமா? அல்லது நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டுமா? ஏதாவது ஒரு கோரிக்கையை மனதில் வைத்து சிவன் கோவிலில் அமர்ந்து இந்த நாமத்தை சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்ட வரம் உடனே கிடைக்கும். கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு சிவபெருமானை மனதார நினைத்து பூஜை அறையிலேயே ஒரு விரிப்பு விரித்து அதே போல ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். ஆனால் அந்த பிரதோஷ காலமான நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த மந்திரத்தை சொல்லி முடித்திருக்க வேண்டும். ஆத்மார்த்தமாக இந்த வழிபாட்டை நாளைய தினம் நீங்கள் செய்யும்போது எம்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற முடியும். மார்கழி மாதம் முழுவதும் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த மாதம். இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளையும் பிரதோஷ நேரத்தையும் சரியான முறையில் பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள், துன்பங்கள் இவைகளிலிருந்து நம்மை நாமே மீட்டெடுக்கக்கூடிய சக்தியை அந்த இறைவன் நமக்கு கொடுப்பார். நம்பிக்கை உள்ளவர்கள் மேற்சொன்ன பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.